சென்னை வந்தால் உங்களுக்கு கச்சேரி கன்ஃபார்ம். rcb ரசிகர்களுக்கு விருந்து வைக்க CSK fans ready. IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் லீக் சுற்று முடிவிலேயே வெளியேறியிருக்கின்றது. பெங்களூருவில் நடைபெற்ற 68வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 201 ரன்கள் எடுத்திருந்தால் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு ரன் ரேட் அடிப்படையில் சென்றிருக்கலாம். ஆனால் csk அணி 20 ஓவர் முடிவில் 191 ரன்கள் மட்டும்தான் எடுத்தது. இதன் மூலம் csk அணி தோல்வியை தழுவி தொடரிலிருந்து வெளியேறியிருக்கின்றது. இந்த நிலையில் rcb அணி வீரர்கள் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த பெங்களூரு அணி ரசிகர்களும் csk ரசிகர்களை வெறுப்பேற்றும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் csk ரசிகர்களிடம் அத்துமீறி நடந்து கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் அளவிற்கு rcb ரசிகர்கள் எங்களிடம் தவறாக நடந்து கொண்டனர் என்று பல்வேறு csk ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்க csk ரசிகர்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதாவது rcb அணி தற்பொழுது எலிமினேட்டர் போட்டியில் வரும் புதன்கிழமை அகமதாபாத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்கின்றது. இந்த போட்டியில் ஒருவேளை rcb அணி வெற்றி பெற்றால் குவாலிஃபயர் போட்டியில் விளையாட சென்னை தான் வர வேண்டும். வெள்ளிக்கிழமை rcb சென்னையில் விளையாடினால் அப்போது தகுந்த வரவேற்பு கொடுக்கப்படும் என்று csk ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். csk அணியை கடுமையாக rcb ரசிகர்கள் விமர்சித்து பெங்களூரு மைதானத்தில் சீன் போட்டார்கள். அதற்கு வட்டியும் முதலுமாக திருப்பிக் கொடுக்க csk ரசிகர்கள் தயாராகி வருகிறார்கள். இந்த சூழலில் ஒருவேளை rcb அணி குவாலிஃபயர் 2க்கு தகுதி பெற்று சென்னை வந்தால் அப்போது கோலி அவருக்கு எதிரான ரசிகர்களை சந்திக்க நேரிடும். இது viratkohliக்கு நிச்சயம் புது அனுபவமாக இருக்கும். RCBயும் அவர்களது ரசிகர்களும் தவறான இடத்தில் கை வைத்து விட்டதாகவும் இதற்கு நிச்சயம் அனுபவிக்க வேண்டும் என்றும் csk ரசிகர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கேப்டன் பதவி பறிபோனதால் மும்பை இந்தியன்ஸை இப்படி ஆக்கிவிட்டார். ரோஹித்தை சூசகமாக விளாசிய ஹர்பஜன். 2024 IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி மிக மோசமாக விளையாடி லீக் சுற்றின் புள்ளிப்பட்டியல் கடைசி இடத்தை மட்டுமே பிடித்தது. 14 போட்டிகள் 4 வெற்றிகளை மட்டுமே பெற்றது. இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் மோசமான நிலைக்கு காரணம் அந்த அணியின் மூத்த வீரர்கள் தான் என சூசகமாக ரோஹித் சர்மாவை விமர்சனம் செய்துள்ளார் முன்னாள் cricket வீரர் ஹர்பஜன் சிங். இந்த ஆண்டு IPL தொடருக்கு முன் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்தது மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம். இந்த முடிவு அந்த அணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்திய அணியின் கேப்டனாக இருக்கும் ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியது ரசிகர்கள் மத்தியிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. எனினும் IPL தொடரின் போது ஹர்திக் பாண்டியா மற்றும் ரோஹித் சர்மா இணைந்து செயல்படுவார்கள் என அனைவரும் எண்ணினர். ஆடுகளத்தில் இருவரும் பேசிக்கொண்டாலும் ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டாலும் கூட முதல் சில போட்டிகளுக்கு பின் இருவரும் இடைவெளியை கடைபிடித்தனர். அப்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் விரிசல் இருப்பது தெளிவாக தெரிந்தது. ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்த பின் ரோஹித் சர்மா ஹர்திக் கேப்டன்சியை ஏற்றுக்கொள்வதாகவோ மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்தின் முடிவை ஏற்றுக்கொள்வதாகவோ எந்த ஒரு பேட்டியிலும் கூறவில்லை. அவர் கடும் அதிருப்தியில் இருந்தது மட்டும் தெரிந்தது. இந்த நிலையில் ஹர்பஜன் சிங் ரோஹித் சர்மா பெயரை சொல்லாமல் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். மும்பை இந்தியன்ஸ் மிகப்பெரிய அணி. நான் அந்த அணிக்காக விளையாடியிருக்கிறேன். அந்த அணி நிர்வாகம் மிக சிறப்பான நிர்வாகமாகும். அணியை மிக சிறப்பாக வழிநடத்தி செல்வார்கள். ஆனால் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமிக்கும் அவர்களின் முடிவு அவர்களுக்கே வினையாக அமைந்துவிட்டது. அவர்கள் எதிர்காலத்தை குறித்து இப்போதே சிந்தித்து இந்த முடிவை எடுத்திருக்கலாம். ஆனால் அது அணியில் இடம்பெற்றிருந்த வீரர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் ஒற்றுமையாக இருப்பது போல தெரியவில்லை. இது அப்படித்தான் நடக்கும். ஒரு பெரிய அணியில் இப்படி நடந்தது எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. எனது பழைய அணி இப்படி மோசமான தோல்விகளை சந்தித்திருப்பது எனக்கு வலியை ஏற்படுத்துகிறது என்கிறார் ஹர்பஜன் சிங். மேலும் இந்த முடிவை எடுத்த நேரம் சரியாக இல்லாமல் இருக்கலாம். இன்னும் ஓராண்டு கழித்து இந்த முடிவை எடுத்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். இதில் ஹர்திக் பாண்டியாவின் தவறு எதுவும் இல்லை. அவர் குஜராத் டைட்டன்ஸ் அணியை கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டார். ஒரு அணியை ஒற்றுமையாக நடத்திச் செல்வது மூத்த வீரர்களின் கடமையாகும். யார் கேப்டனாக இருக்கிறார்கள் என்பது முக்கியமில்லை. கேப்டன்கள் வருவார்கள் போவார்கள். இந்த விஷயத்தில்தான் மும்பை இந்தியன்ஸ் ஒரு அணியாக செயல்படவில்லை என ஹர்பஜன் சிங் மறைமுகமாக ரோஹித் சர்மாவை விமர்சனம் செய்துள்ளார்.